குடும்பத்தோடு எடுத்துக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் இது ஊழலோடு எடுத்துக்கிறது தான் சரின்னு தோன்றுறது. இந்த துபாய் பயணம் இருக்கேன். கருணாநிதி எப்பவுமே கொஞ்சம் இலைமறைவு காய்மறைவாக பண்ணுவார். அதிகாரிகள் மூலமாக காரியம் பண்ணுவார், அட்வைசர் மூலமாக காரியம் பண்ணுவார், தன்னுடைய பிஎஸ்ஓ மூலமாக காரியம் பண்ணுவார். அதெல்லாம் இல்லை, டைரெக்டாக அதிகாரிகளை யாரும் அனுப்பலை அங்கே போய் பேரம் பேசுறதுக்கு. குடும்பத்தினர் போனார்கள், சபரீசன் போனார், உதயநிதி போனார். அந்த குடும்பத்தை ஆடிட்டர் ஆடிட்டர் எதுக்காக போவார்னு எனக்கு தெரியாதா? அரசாங்கத்தினுடைய விவகாரத்துக்கு ஆடிட்டர் எதுக்கு? உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். சுவிட்சர்லாண்டில் இப்போ கருப்பு பணம் குறைந்து அந்த கருப்பு பணம் முழுவதுமாக துபாய்க்கு ஷிஃப்ட் ஆகியிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து. இப்போ புது சுவிட்சர்லாண்டு துபாய் தான். துபாயில் ஒரு குந்துமணி தங்கம் கூட கிடையாது. Twenty eight billion dollar gold exports அவங்க தான் பண்ணுறாங்க. எங்கிருந்து கோல்டு வருகிறது என்று தெரியாது. தவறான பிளட் கோல்டு என்று கூறுகிறார். அதில் தான் கேரளா அரசாங்கம் சிக்கி இருக்கிறது. அதுக்கு முக்கியமான மனிதர் தான் அந்த யூசுப் அலி, லூலு குரூப். அதோட நீங்கள் ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துக்கு பேரம் பேசி ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு எல்லோரும் எதிரியும் அதை இவர் போகிறதுக்கு முன்னாலேயே ஃபோட்டோ வந்தாச்சு. இதை விட ஒரு ஒரு அநியாயமான ஒரு ஆட்சி முறை. தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை, எதிர்கட்சிக்கு முதுகெலும்பே இல்லை. ஒரே ஒரு ஆள் கேட்டது இவர் தான். ஆனால் நீங்கள் பணத்தை கொண்டு போனீங்களான்னு கேட்டார், இல்லை கொண்டு வந்தீங்களான்னு கேட்டார். தொலைச்சிடுவோம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நோட்டீஸ் கொடுத்தாங்க, கொடுங்க அப்படின்னு சொன்னேன். நான் சிதம்பரத்துக்கு சொன்னேன், நீங்கள் மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு. போடலை. மாறன்னு மான நஷ்ட வழக்கு போடுங்க அப்படின்னு போடலை. நான் அதுக்கு பதில் கொடுத்தேன், மானம் இருந்தால் தானே நஷ்டம், அதனால் போடலை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தமிழ்நாடு, இது பல விஷயங்கள் இருக்கிறது, அதை நான் எழுதுகிறேன். கடைசியில் நான் முடித்துக்கொள்வது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் என்ன. பல பேர் திமுக இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வளர்ந்து விட்டது அது இதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதில் நம்பிக்கையே கிடையாது. காரணம் என்னவென்றால், எந்த கட்சி குடும்பத்தின் கையில் போய்விட்டதோ அந்த குடும்பத்தினுடைய தலைவிதி தான் அந்த கட்சியை நிர்ணயிக்குமே தவிர கட்சியினால் குடும்பம் மாறாது. அதனால் இந்த குடும்ப டிஎம்கே ஹஸ் பீக்ட், இதுக்கு மேலே இதுக்கு வளர்ச்சி கிடையாது. ஒரு ஒரு தலைமுறைக்கும் அது சரியுமே தவிர ஏறாது. தமிழ்நாட்டில் திமுகவினுடைய அந்த நிலைமை இருக்க வரைக்கும் அதிமுக இருந்தே ஆக வேண்டும். அதிமுக வலு இழக்கக்கூடாது. இது ரெண்டையும் மேனேஜ் பண்ணி பாஜக இங்கே பாஜக இங்கே வளர வேண்டும். அதற்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு தேவை இருக்கிறது. பாஜக அதை செய்ய போகிறதா இல்லையா என்பது பாஜகவுடைய பொறுப்பு. ஆனால் எல்லோரும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனால தமிழக அரசு ஏதோ தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை. மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள்தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு சட்டம், நீதி, ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு, அதனுடைய அமைச்சர்கள், பிரதமர்கள், பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி, அடுத்தது பிஜேபி, அடுத்ததுதான் மத்திய அரசு. சரித்திரம் நமக்கு தெரிய வேண்டும். ரெண்டாயிரத்தி ஆறுல ஐக்கிய முன்னணி கூட்டணி, அதாவது திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து அமைத்த கூட்டணி மத்திய அரசு ஆட்சி செய்யும் பொழுது தமிழ்லையும் அரசியல் சாசனம் இருக்க வேண்டும், ஹிந்தியில் இருக்கு தமிழ்லையும் இருக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அரசியல் சாசனத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பொறுப்பை தனக்கு வேண்டும் என்று கேட்டு திமுக அரசு வாங்கி அந்த பொறுப்பை அது நிறைவேற்றும் பொழுது அதில் மத்திய அரசை யூனியன் அப்படின்றத ஒன்றியம் என்று போட்டார்கள். அதிலேயே உள்நோக்கம்.
அதை யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் தமிழ் சரியா இல்லையான்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அரசியல் சாசனத்தையே படிக்காதவர்கள் எப்படி தமிழ் அரசியல் சாசனத்தை தமிழ்நாட்டில் படிக்க போகிறார்கள்? அதனால ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை ரெண்டாயிரத்தி ஆறில் போட்டார்கள். ஆனால் கருணாநிதி அதை பற்றி பேசலை, ஏன்னா அவருக்கே தெரியாது அதில் போட்டிருக்கணும். அதை யாரோ எடுத்து கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு போல இவரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ பேசுவதை கொஞ்சம் குறைச்சிருக்கார், ஏன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது தேச விரோதங்கிறத விட மத்திய அரசை கொஞ்சம் மட்டம் தட்டி அதை பஞ்சாயத்து மாதிரி ஆக்குகிற ஒரு மனநிலை இருக்குது தெரியுமா? இது ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. அது அது ரொம்ப நாளாகவே எழுபது வருஷமாக அது இருக்கிறதுனால இன்றைக்கு மாறப்போவதில்லை. அதனால் மத்திய அரசினுடைய தன்மையோ அதனுடைய அதிகாரமோ அதனுடைய குணமோ மாறப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்களோ பேச, இப்போ திராவிட மாடல் ஆட்சியை பற்றி எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கலாம். இது இந்த நீட் தீர்மானம் இருக்கிறத இதை விட ஒரு மோசடி அரசியலே இருக்க முடியாது. நீட் என்பது நாடாளுமன்றத்தின் கையிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் ரொம்ப நாளாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழுல தமிழக அரசு கெஞ்சி கூத்தாடி ஒரு ஆண்டு மாத்திரம் இந்த நீட்டிலிருந்து விதிவிலக்கு கொடுங்கன்னு கேட்ட பொழுது அதற்கு சட்டம் பாஸ் பண்ணி இதே மாதிரி தான் மசோதா மத்திய அரசுக்கு போய் மத்திய அரசு அதை பரிந்துரைத்து அது சட்டமாகி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் கைகூப்பி வேண்டினார்கள், இனிமேல் வரமாட்டார்கள், இத்துடன் சரி. ஏனென்றால் நாடு முழுவதும் ஒரு முறை இருக்கிறது, அந்த முறையில் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்க முடியாது. விதிவிலக்கு அளித்தால் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர்கள் வெளியே வெளியில் போக முடியுமா? வெளிநாட்டுக்கு போக முடியுமா? நாட்டுக்குள்ளேயே போக முடியுமா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதை மாத்திரம் ஒரு பெரிய தீவாக ஆக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லி, இது கடைசி முறையாக நாங்கள் கூறுகிறோம், இனிமே எங்கள் கிட்ட வரக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, கூட்டு இந்திய கூட்டு முறையினுடைய ஒரு தீர்மானம் இது, இதை மாற்றக்கூடாது என்று கூறி அப்பவே முடித்து விட்டார்கள். இதை சொல்லாத ஏதோ மத்திய அரசு, கவர்னர், அங்கே ஜனாதிபதி இவங்களோட ஒரு போட்டி மாதிரியும் இவங்களுக்கு எதிராக துவேஷத்தை கிளப்புகிற இந்த நீட் அரசியலை போல ஒரு மோசடி அரசியல் கிடையாது.
இந்தியாவே போற்றக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவை பெருமிதமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை உலக அரங்கிலே உயர்த்தியிருக்கின்ற, தொடர்ந்து மூன்று முறை இந்தியாவின் பிரதமராக வந்து சாதனை செய்திருக்கிற மாபெரும் தலைவர் மோடி அவர்கள் மூன்றே எழுத்திலே தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியின் அவலங்களை சொல்லியிருக்கிறார். கரப்ஷன். நான் கூட நேற்று தொலைக்காட்சியில துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதை பார்த்தேன்.
ஊழல்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம்? திமுக தான் ஞாபகம். நான்லாம் பள்ளிக்கூடத்துல மூன்றாம் வகுப்பு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல படிக்கிறப்ப பள்ளிக்கு செல்லும் பொழுது ரோட்ல அண்ணா திமுக தொண்டர்கள்லாம் அன்றைக்கு நான் படிச்சது இன்டீரியரா வழங்கிமான் என்கிற ஊர்ல. எங்க அப்பா எங்க பீடியோ இருப்பார். பள்ளிக்கு செல்றப்ப பள்ளி மாணவனாக ஐந்தாம் கிளாஸ் படிச்சிருப்பேன். அப்ப அண்ணா திமுக தொண்டர்கள் எல்லாம் மூக்கமுத்து உங்க அப்பா அடிப்பதும் உங்க அப்பாவுக்கு எது சொத்து அப்படின்னு கேட்பாங்க. பிள்ளையோ பிள்ளை, உங்க அப்பா அடிப்பது கொள்ளையோ கொள்ளை, திமுக அடிப்பது கொள்ளையோ கொள்ளை என்கிற வாசகர்லாம் எனக்கெல்லாம் ஒரு பத்து வயசுல மனதுல பதிந்தது. ஊழல்னாலே ஞாபகம் வர வரக்கூடிய ஒரு கட்சி திமுக. அந்த திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு கரப்ஷனை பத்தி அவர் கமெண்ட் அடிக்கிறாரு. மாஃபியா பத்தி சொல்றப்ப டிடிவி தினகரன் ஒரு மாஃபியாவிடம் இரட்டை இலை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்து விட்டு பணம் கொடுத்து விட்டு ஏமாந்துருக்காங்க. அதாவது அது பொய், அது பொய் வழக்குன்னு தெரியும். இருந்தாலும் அவர் சொல்றதுலே ஒன்று என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் பணம் கொடுத்தோன்னு தான் சொல்றாரு. அவர்களை போல லஞ்சம் லஞ்சம் கொடுத்தோன்னு தான் சொல்றாரு. லஞ்சம் வாங்கி வாங்குகின்றதற்கே பெயர் பெற்றவர்கள், அறிவியல் பூர்வமான கரப்ஷன் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் எங்களை பார்த்து பழிக்கிறார்கள். இன்னைக்கு அம்மா அவர்கள் இருந்த ஆட்சியில சரி, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சரியாக இருந்தது. இன்றைக்கு இங்க மாஃபியா ராஜ்யம், ரவுடி ராஜ்யங்கள் நடக்குது. கிரைம் ரேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன மூணு வயது பெண் குழந்தையிலேருந்து வயது முதிர்ந்த மூதாட்டி வரை வீட்டில் தனியா இருக்க முடியல. வீட்டிலே வெளியில போறது ரெண்டாவது தனியா இருக்க முடியல. போதை மருந்து ஹப்பாக தமிழ்நாடு மாறுது. இன்றைக்கு போதை மருந்து கடத்தலுக்கு தமிழ்நாடு ஒரு பெரிய மாநிலமாக திகழ்கிறது. கேட்டா போதை மருந்து அங்கிருந்து வருது. தடுத்து நிறுத்த காவல்துறை உங்களிடம் இருக்கு, ஆட்சி உங்கள்கிட்ட இருக்கு. எங்க பார்த்தாலும் எந்த ஒரு சமூக விரோத செயலா இருக்கட்டும், அது மணல் கடத்தலாக இருக்கட்டும், கனிம வள கொள்ளையா இருக்கட்டும். நேற்று கூட தொலைக்காட்சியில பார்த்தோம், திருநெல்வேலி மாவட்டத்துல சட்டத்து சட்டத்துக்கு புறம்பான பத்து குவாரைகளை செய்யறதா ராதாபுரம் பக்கத்துல தொலைக்காட்சிகள்ல பார்க்கிறோம், ஊடகங்களை பார்க்கிறோம், எதிர்கட்சிகள்லாம் நாங்கள்லாம் அது குரல் கொடுக்கிறோம். இன்றைக்கு போராடாத மக்களே இல்லை என்கிற அளவுக்கு வாக்குறுதிகளை சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் எங்களை பார்த்து படிக்கிறார்கள். இந்த ஊழல் ஆட்சி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் மேல அன்னைக்கு பார்க்கிறோம், டிரான்ஸ்பருக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ஊழல் நடந்திருப்பதாக இடியே புகார் சொல்லுது. அதுபோல வேலைவாய்ப்புக்கு பல நூறு கோடிகள். இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில என்ன சொல்லப்படுது, முப்பது முப்பத்தைந்து சதவீதம் வரை கமிஷன் பெறப்படுவதாக எல்லாம் புகார்கள், குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இதுக்கு மேல ஒவ்வொரு துறையிலும் ஊழல், அது மின்சாரத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் ஊழல் மலிந்து கிடக்கிறது. ஒரு கங்காரு குட்டி போல அவங்க அப்பா மடியில உட்காந்துட்டு ஒரு துணை முதல்வராக இருக்கிறவர் எங்களை எல்லாம் பார்த்து கமெண்ட் அடிக்கிறார். உறுதியாக அவர்கள் குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து, வாரிசு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து, முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடே கொலை நாடா, கொலைக்காடாக கிடக்குது, கொள்ளைக்காடாக இருக்குது. விலைவாசி எல்லாம் விண்ணை முட்டுகிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. வரி உயர்வுகள், கட்டண உயர்வுகள், எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாத்துக்கும் மத்திய அரசு காரணம், மத்திய அரசு காரணம். உங்களுக்கு தெரியும், விலைவாசி ஒரு இன்றைக்கு உலகளாவிய பொருளாதாரம், குளோபல் எக்கனாமியில எங்கேயோ ஒரு பிரச்சனை வரும்பொழுது எல்லா ஊரும் பாதிக்கப்படுது. விலைவாசி உயர்வுனால அடித்தட்டு மக்கள் பாதிக்கக்கூடாதுன்னு அம்மா அவர்கள் அம்மா உணவகங்களை கொண்டு வந்தாங்க. அதுபோல பல திட்டங்கள், தாலிக்கு தங்க திட்டம், நீங்க தங்கத்தின் விலை எங்கேயோ போயிட்டு யாரும் நினைத்து கூட அடித்தட்டு மக்கள் இல்லை, வசதியானவர்களே தங்கத்தின் விலையை கண்டு பயப்படுகிற அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கு. எதற்காக சொல்றேன்னா, தாலிக்கு தங்கம் திட்டத்தை அம்மா அவர்கள் கிடப்புல போட்டாங்க. அம்மா அவர்கள் மாணவர்களுக்கு கொடுத்த கணினி திட்டத்தை முடிச்சுட்டு இப்போ எதாவது கொடுக்கறதா வந்து அதே பிரச்சனை. சைக்கிள் திட்டங்கள் மாணவியர்களுக்கு மாணவர்கள் கொடுக்கப்பட்டது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆண்டு பத்து லட்சம் பேர் கொடுப்போம்னாங்க. அது மாதிரி அந்நிய முதலீடெல்லாம் பலாயிரம் கோடி வந்திருக்காங்கன்னா எங்க வந்துச்சு, யாரு வீட்டு பைக்கு போடுது? இன்னொன்னு ஊழலை பத்தி சொல்றப்ப அவங்களது ஒரு அமைச்சரை நான் நினைக்கிறேன், நம்ம சித்தப்பாளையத்தை சேர்ந்தவரே, ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், அமைச்சராக இருந்தவர், அப்பொழுது நிதி மந்திரியாக இருந்தபோது அவர் தொலைபேசியில் பேசியதாகவே முப்பதாயிரம் கோடி, இது என்ன மூணு வருஷத்துக்கு முடியாது, ஆட்சிக்கு வந்து ஒரு ரெண்டு ஆண்டுல முப்பதாயிரம் கோடி ஊழல் பணத்தை அந்த குடும்பம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. அவர் சொன்ன தகவலே பொதுவெளியில வந்தது. இப்படி ஊழலுக்காக ஊழலுக்காகவே வாழ்கின்றவர்களை இந்த ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டது. திமுகவின் வாரிசு அரசியலை முறியடித்து கங்காரு குட்டி போல கொட்டி கொண்டிருக்கின்ற ஒருவரை எப்படியாவது பட்டம் சூட்டி விடலாம் என்று தவித்துக் கொண்டிருக்கிற திமுகவிற்கு சரியான மக்கள் ஆதரவோடு பாடம் புகட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல்.